வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ Muthedukkava 2025இல் 23வது வாரத்துக்குள்ள நம்ம நுழைஞ்சாச்சு. நீங்கள் ஈஸ்டர் செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனாலும் நம்மளுடைய கடமைகளையும் நம்ம ஒழுங்காக முடிச்சிடலாம், சரியா? ஸோ மத்தேயு 23 முதல் கேள்வி, வேத பாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய டேஸ் உட்கார்ந்திருக்கிறார்கள் ஆசனத்தில். அப்போது மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறவர்கள் யார்? வேத பாரகரும் பரிசேயரும். இரண்டாவது கேள்வி, சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் நோக்கி கூறியது. இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் நோக்கி கூறியது. யார் சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யணுமா? வேதபாரகரும் பரிசேயரும் சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யணுமாம். ஆனால் அவர்களுடைய செய்கையின்படி மட்டும் செய்யக்கூடாது. யாருடைய செய்கையின்படி? பரிசேயர் மற்றும் வேதபாரகர். மூன்றாவது கேள்வி, சொல்லுகிறார்கள் சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். யார் அவர்கள்? வேதபாரகரும் பரிசேயரும். அப்ப சொல்லுகிறார்கள் சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள் யாரு? வேதபாரகர், பரிசேயர். நான்காவது கேள்வி, சுமப்பதற்கரிய டேஸ் சுமைகளை கட்டி மனுஷர் டேஸ் மேல் சுமத்துகிறார்கள். சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை கட்டி மனுஷர் எதன் மேல்? தோள்களின் மேல் சுமத்துகிறார்கள். யாரு? வேதபாரகரும் பரிசேயரும். ஐந்தாவது கேள்வி, ஒரு விரலினாலும் அவைகளை தொடமாட்டார்கள். யாரு? வேதபாரகரும் பரிசேயரும். எதனால் தொட மாட்டாங்களாம்? விரலினால் கூட தொட மாட்டாங்களாம். ஆறாவது கேள்வி, தங்கள் டேஸ் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். தங்கள் கிரியைகளை எல்லாம், எதையெல்லாம்? கிரியைகளை எல்லாம் யார் காண வேண்டும் என்று? மனுஷர் காண வேண்டும் என்று. யார் செய்கிறாங்க? வேதபாரகரும் பரிசேயரும். ஏழாவது கேள்வி, வேதபாரகரும் பரிசேயரும் எதை அகலமாக்குகிறார்கள்? காப்பு நாடாக்களை. அப்போ காப்பு நாடாக்களை அகலமாக்குகிறவர்கள் யாரு? வேதபாரகரும் பரிசேயரும். இரண்டாவது, எதை பெரிதாக்குகிறார்கள்? வஸ்திரங்களின் தொங்கல்களை. பாருங்க, அகலமாக்குகிறது எது? காப்பு நாடாக்கள். பெரிதாக்குகிறது எது? வஸ்திரங்களின் தொங்கல்களை. வேதபாரகரும் பரிசேயரும் மூன்றாவது இது, எங்கு முதன்மையான இடங்களை விரும்புகிறார்கள்? விருந்துகளில் முதன்மையான இடங்களை விரும்புகிறார்கள். நான்காவது, வேதபாரகரும் பரிசேயரும் எங்கு முதன்மையான ஆசனங்களை விரும்புகிறார்கள்? ஜெப ஆலயங்களில். முதன்மையான இடம் அப்படின்னா விருந்து, முதன்மையான ஆசனம் அப்படின்னா ஜெப ஆலயங்கள். வேதபாரகரும் பரிசேயரும் எங்கு வந்தனங்களை விரும்புகிறார்கள்? சந்தை வெளிகளிலே. அப்ப சந்தை வெளிகளிலே எதை விரும்புகிறார்கள்? வந்தனங்களை விரும்புகிறார்கள். யாரு? வேதபாரகரும் பரிசேயரும். மனுஷரால் எப்படி அழைக்கப்படுவதை வேதபாரகரும் பரிசேயரும் விரும்புகிறார்கள்? ரபி என்று அழைக்கப்படுவதை. எட்டாவது கேள்வி, இயேசு யாரிடம் நீங்களோ ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள் என்று கூறினாங்க? ஜனங்கள் மற்றும் தம்முடைய சீஷர்களிடம் அப்படி சொல்றாங்க. ஒன்பதாவது கேள்வி, டேஸ் ஒருவரே உங்களுக்கு டேஸ், நீங்கள் எல்லாரும் டேஸ்.
கிறிஸ்து ஒருவரே. யார் ஒருவரே? கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு எப்படி இருக்கிறார்? போதகராய் இருக்கிறார். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்களா? சகோதரராய் இருக்கிறீர்கள். 10வது கேள்வி, பூமியிலே ஒருவனையும் டேஸ் என்று சொல்லாதிருங்கள். பிதா. எங்க? பூமியிலே. பூமியிலே ஒருவனையும் பிதா என்று சொல்லாதிருங்கள். 11வது கேள்வி, பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு டேஸ் பிதாவாய் இருக்கிறார். அப்ப எங்க இருக்கிற ஒருவர் உங்களுக்கு பிதாவாய் இருக்கிறார்? பரலோகத்தில் இருக்கிற ஒருவர். உங்களுக்கு நான் யாரு? ஜனங்கள் மற்றும் சிஷ்யர்கள். 12வது கேள்வி, நீங்கள் டேஸ் என்று அழைக்கப்படாதிருங்கள். டேஸ் ஒருவரே உங்களுக்கு குருவாயிருக்கிறார். நீங்கள் குருக்கள் என்றும் அழைக்கப்படாதிருங்கள். யார் குருவாயிருக்கிறாரா? கிறிஸ்து குருவாயிருக்கிறார். அதேதான், கிறிஸ்து உங்களுக்கு போதகராயிருக்கிறார். அதனால நீங்க சகோதரராக இருக்கிறீர்கள். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 13வது கேள்வி, உங்களில் டேஸ் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் பெரியவனாய் இருக்கிறவன் உங்களுக்கு எப்படி இருக்கணுமா? ஊழியக்காரனாய் இருக்க கடவன். 14வது கேள்வி, தன்னை டேஸ் தாழ்த்தப்படுவான். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். 15வது கேள்வி, தன்னை டேஸ் உயர்த்தப்படுவான். தாழ்த்துகிறவன். 16வது கேள்வி, மாயக்காரராகிய டேஸ் டேஸ் உங்களுக்கு ஐயோ. வேதபாரகரே, பரிசேயரே. அப்போ மாயக்காரர் என்று இயேசு யாரை அழைக்கிறாங்க திரும்ப திரும்ப? வேதபாரகர் மற்றும் பரிசேயரே. 17வது கேள்வி, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டு போடுபவர்கள் யார்? வேதபாரகரும் பரிசேயரும். அப்போ வேதபாரகரும் பரிசேயரும் மனுஷர் பிரவேசியாதபடி எதற்கு பூட்டு போடுகிறார்கள்? பரலோக ராஜ்யத்துக்கு. 18வது கேள்வி, தானும் பிரவேசிக்காமல் பிரவேசிக்க போகிறவர்களையும் பிரவேசிக்க விடுகிறதில்லை. யாரு? வேதபாரகரும் பரிசேயரும். எங்க? பரலோக ராஜ்யத்துல. 19, பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுபவர்கள் யாரு? இந்த மாயக்காரராகிய வேதபாரகரும் பரிசேயரும் எதற்காக நீண்ட ஜெபம் பண்றாங்க? பார்வைக்காக. யாருடைய வீடுகளை பட்சித்து போடுறாங்க? விதவைகளின் வீடை. அதனால எதை அடைகிறாங்களாம்? அதிக ஆக்கினையை அடைகிறாங்க. சரியா? எதனால் அதிக ஆக்கினையை அடைகிறார்கள்? பார்வைக்காக நீண்ட ஜெபங்களை பண்ணி விதவைகளுடைய வீடுகளை பட்சித்து போடுறதுனால யாரு? மாயக்காரராகிய வேதபாரகரும் பரிசேயரும் அதிக ஆக்கினையை அடைகிறார்கள். 20வது கேள்வி, வேதபாரகரும் பரிசேயரும் ஒருவனை தங்கள் மார்க்கத்தானாக்கும்படி டேஸ் டேஸ் சுற்றி திரிகிறார்கள். வேதபாரகரும் பரிசேயரும் ஒருவனை தங்கள் மார்க்கத்தானாகும்படி சமுத்திரத்தையும் பூமியையும் சுற்றி திரிகிறார்கள். ஒருவனை தங்கள் மார்க்கத்தான் ஆக்கிய பின்பு தங்களிலும் டேஸ் மகனாக்குறாங்க, ரெட்டிப்பான நரகத்தின் மகனாக்குறாங்க. யாரு? வேதபாரகரும் பரிசேயரும். ஃபஸ்ட்டு தங்களுடைய மார்க்கத்தான் ஆகணும்னு சமுத்திரத்தையும் பூமியையும் சுற்றி திரிகிறாங்க. அவன் மார்க்கத்தான் ஆக்கிய பின்பு தங்களிலும் ரெட்டிப்பான நரகத்தினுடைய மகனாக மாற்றாங்க. 22வது கேள்வி, குருடரான வழிகாட்டிகளே என இயேசு யாரை அழைத்தார்? மாயக்காரராகிய வேதபாரகர் மற்றும் பரிசேயரை. எப்படி அழைச்சாங்க? குருடரான வழிகாட்டிகளே என்று. 23வது கேள்வி, எவனாகிலும் டேஸ் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் டேஸ் என்று சொல்கிறாங்க.
தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் என்ன சொல்றாங்களா? ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. யாரு? இந்த குருடரான வழிகாட்டிகள். யாரு? வேதபாரகரும் பரிசேயரும். 24வது கேள்வி, எவனாகிலும் டேஸ் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் டேஸ் என்றும் சொல்பவர்கள். யாரு? இந்த குருடரான வழிகாட்டிகள். எவனாகிலும் எதன் பேரிலாம்? தேவாலயத்தின் பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி. தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணா அதனால ஒன்றுமில்லையா, தேவாலயத்தின் பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணா அவன் கடனாளி அப்படின்னு சொல்றாங்க. 25, மதிகேடரே, குருடரே, குருடரான வழிகாட்டிகளே என இயேசு யார் அழைக்கிறாரு? வேதபாரகர் மற்றும் பரிசேயர். 26வது கேள்வி, பொன்னை பரிசுத்தமாக்குகிறது எது? தேவாலயம். அப்ப தேவாலயம் எதனால் பரிசுத்தமாக்கப்படுகிறது? பொன்னினால். 27, டேஸ் பேரில் சத்தியம் பண்ணினால் ஒன்றுமில்லை என்றும் அதன் மேல் இருக்கிற டேஸ் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறாங்க. பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால், இதுக்கு முன்னாடி பார்த்தோம், தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணாலும் ஒன்றுமில்லையா, பலிபீடத்தின் மேல் சத்தியம் பண்ணாலும் ஒன்றுமில்லையா. ஆனா தேவாலயத்தின் பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணால் அவன் கடனாளி. அதே மாதிரி பலிபீடத்தின் மேல் இருக்கிற காணிக்கையின் மேல் சத்தியம் பண்ணாலும் அவன் கடனாளி. யார் சொல்றாங்க? வேதபாரகரும் பரிசேயரும். 28வது கேள்வி, காணிக்கையை பரிசுத்தமாக்குவது எது? பலிபீடம். பொன்னை பரிசுத்தமாக்குவது எது? தேவாலயம். காணிக்கையை பரிசுத்தமாக்குவது எது? பலிபீடம். 29, டேஸ் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பேரிலும் அதன் மேலுள்ள டேஸ் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அந்த பலிபீடத்தின் பேரிலும் அதன் மேலுள்ள, பலிபீடத்தின் மேல் என்ன இருக்கு? காணிக்கை இருக்குன்னு பார்த்தோம். அதன் மேலுள்ள எல்லாவற்றின் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். 30, தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பேரிலும் அதில் வாசமாயிருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். தேவாலயத்தின் மேல் சத்தியம் பண்ணுகிறவன் எதில் அதன் பேரிலும் டேஸ் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான், வாசமாயிருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். எதுல? தேவாலயத்துல. 31, வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் தேவனுடைய டேஸ் பேரிலும் அதில் டேஸ் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். வானத்தின் பேரில் ஒருத்தன் சத்தியம் பண்ணானா தேவனுடைய சிங்காசனத்தின் பேரிலும் அதில் வீற்றிருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். அப்ப தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் என்னது? அதில் வாசமாய் இருக்கிறவர் பேரில் சத்தியம் பண்றான். வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அந்த தேவனுடைய சிங்காசனத்தின் பேரிலும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். பாருங்க, வாசமாயிருக்கிறவர், இங்கு வீற்றிருக்கிறவர். 32, மாயக்காரர் என மீண்டும் மீண்டும் இயேசு யாரை அழைத்தார்? வேதபாரகர் மற்றும் பரிசேயரை. 33, ஒத்தலாமிலும் டேஸ் டேஸ் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய டேஸ் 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 விட்டுவிட்டார்கள்.
ஒட்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும். எதுலெல்லாம்? ஒட்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் எது செலுத்துறாங்களாம்? தசம பாகம் செலுத்தி. எதில் கற்பித்திருக்கிற? நியாய பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகள் எவை? நீதி, இரக்கம், விசுவாசம். அப்ப நியாய பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகள் எவை? நீதி, இரக்கம், விசுவாசம். இவைகளை விட்டு விடுகிறவர்கள் யாரு? வேதபாரகர், பரிசேயர். 34. இவைகளையும் செய்ய வேண்டும். எவைகளை? நீதி, இரக்கம், விசுவாசம். நெக்ஸ்ட் 35. அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். எவைகளை? தசமபாகம் செலுத்துதல். தசமபாகம் செலுத்துதலையும் விடாதிருக்கணும், நீதி, இரக்கம், விசுவாசத்தையும் விடாதிருக்கணும். 36. குருடரான வழிகாட்டிகள் யார்? வேதபாரகரும் பரிசேயரும். 37. டேஸ் இல்லாதபடி வடிகட்டி டேஸ் விழுங்குகிறார்கள். கொசு இல்லாதபடி வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறார்கள். அது யாரு? வேதபாரகரும் பரிசேயரும். 38வது கேள்வி, போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறவர்கள் யார்? வேதபாரகரும் பரிசேயரும். எதனுடைய வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறார்கள்? போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை. 39. போஜன பான பாத்திரத்தின் உட்புறத்திலோ அவைகள் எதனால் நிறைந்திருக்கிறது? கொள்ளையினாலும் அநீதத்தினாலும். போஜன பான பாத்திரத்தின் உட்புறத்தில் எப்படி நிறைந்திருக்கிறது? கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது. 40வது கேள்வி, குருடனான டேஸ் போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறம் சுத்தமாகும்படி அவைகளின் டேஸ் முதலாவது டேஸ். குருடனான பரிசேயனே. என்னது குருடனான? குருடர் வேற, குருடனான அப்படின்னா பரிசேயன். சரியா? போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறம் சுத்தமாகும்படி அவைகளினுடைய எதை? உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கணும். முதலாவது எதை சுத்தமாக்கணும்? உட்புறத்தை சுத்தமாக்கணும். 41. வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறவர்கள் யார்? வேதபாரகரும் பரிசேயரும். எதற்கு ஒப்பாயிருக்கிறாங்களா? வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு. 42. புறம்பே அலங்காரமாய் காணப்படுவது எது? அந்த வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் புறம்பே எப்படி இருக்குமா? அலங்காரமாய் காணப்படும். 43. உள்ளேயோ மரித்தவர்களின் டேஸ் சகல டேஸ் நிறைந்திருக்கும். உள்ளேயோ மரித்தவர்களின் எலும்புகளினாலும் சகல அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கும். எது? வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள். 44. மனுஷருக்கு நீதிமான்கள் என்று புறம்பே காணப்படுபவர்கள் யார்? வேதபாரகரும் பரிசேயரும். அந்த மனுஷர்களுக்கு எப்படி காணப்படுறாங்களாம்? புறம்பாக நீதிமான்கள் போல காணப்படுறாங்க. 45. பரிசேயரும் வேதபாரகரும் உள்ளத்திலோ டேஸ் டேஸ் நிறைந்திருக்கிறார்கள். மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறார்கள். எப்படி அந்த வெள்ளடிக்கப்பட்ட கல்லறைகள் உள்ளே வந்து எப்படி இருக்கு? எலும்புகளினாலும் சகல அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கிறதோ அதே போல பரிசேயரும் வேதபாரகரும் உள்ளத்தில் எப்படி நிறைந்திருக்கிறாங்க? மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும். 46. டேஸ் கல்லறைகளை கட்டி டேஸ் சமாதிகளை சிங்காரிக்கிறார்கள். தீர்க்க தரிசிகளின் கல்லறைகளை கட்டி. யாருடைய சமாதி? நீதிமான்களின் சமாதி. கல்லறைனா தீர்க்கதரிசி, சமாதினா நீதிமான்கள். அப்போ தீர்க்கதரிசிகளின் கல்லறை கட்டி நீதிமான்களின் சமாதிகளை சிங்காரிப்பவர்கள் யாரு? வேதபாரகரும் பரிசேயரும். 47. எங்கள் டேஸ் நாட்களில் இருந்தோமானால் அவர்களோட நாங்கள் டேஸ் உடன்பட்டிருக்க மாட்டோம்.
எங்கள் பிதாக்களின் நாட்களில் இருந்தோமானால் அவர்களோட நாங்கள் டேஸ் உடன்பட்டிருக்க மாட்டோம், தீர்க்க தரிசிகளின் இரத்த பழிக்கு உடன்பட்டிருக்க மாட்டோம் என்று சொன்னவர்கள் யாரு? வேதபாரகரும் பரிசேயரும். 48. தீர்க்க தரிசிகளை கொலை செய்தவர்களுக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள் என்று தங்களுக்கு தாங்களே சாட்சிகளாய் இருக்கிறவர்கள் யாரு? வேதபாரகரும் பரிசேயரும். எந்த வார்த்தைகள்னால? எங்கள் பிதாக்களின் நாட்களில் நாங்கள் இருந்தோமானால் அவர்களுடைய நாங்களும் இந்த தீர்க்க தரிசன இரத்த பலிக்கு உடன்பட்டிருக்க மாட்டோம் என்று இந்த வேதபாரகரும் பரிசேயரும் சொன்னதுனால. 49. உங்கள் பிதாக்களின் அக்கிரம அளவை நிரப்புங்கள். யார் யாரிடம்? இயேசு வேதபாரகர் மற்றும் பரிசேயரிடம். எதனுடைய அக்கிரம அளவை நிரப்பணுமா? பிதாக்களின் எதை? அக்கிரம அளவை நிரப்பணும் அப்படின்னு சொல்றாங்க. சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு இயேசு யார் அழைக்கிறாங்க? வேதபாரகரையும் பரிசேயரும். என்னது? சர்ப்பங்கள், விரியன் பாம்பு குட்டிகளே. அடுத்தது, நரகாக்கினைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? இயேசு வேதபாரகர் மற்றும் பரிசேயரிடம் எப்படி டேஸ் தப்பித்துக் கொள்வீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. நரகாக்கினைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? எதற்கு? நரகாக்கினைக்கு. யார்கிட்ட? இயேசு வேதபாரகர் மற்றும் பரிசேயரிடம். 50வது கேள்வி, இதோ தீர்க்கதரிசிகளையும் டேஸ் டேஸ் உங்களிடத்தில் அனுப்புகிறேன். தீர்க்கதரிசிகளையும் ஞானிகளையும் வேத பாரகரையும் உங்களிடத்தில் அனுப்புகிறேன். 51. சிலரை டேஸ் டேஸ் அறைவீர்கள். சிலரை கொன்று சிலுவையில் அறைவீர்கள். 52. சிலரை உங்கள் டேஸ் டேஸ் அடித்து ஊருக்கு ஊர் துன்பப்படுத்துவீர்கள். சிலரை உங்கள் ஆலயங்களில் வாரினால் அடித்து ஊருக்கு ஊர் துன்பப்படுத்துவீர்கள். கொன்று சிலுவையில் அறைவாங்க, ஆலயங்களில் வாரினால் அடித்து துன்பப்படுத்துவார்கள். 53. நீதிமான் என்று குறிப்பிடப்படுபவன் யார்? ஆபேல். நீதிமான் என்று இந்த என்னது மத்தேயுல குறிப்பிடப்படுபவர் யாரு? ஆபேல். 54. தேவாலயத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே யாரை கொலை செய்தார்கள்? பரகியாவின் குமாரனாகிய சகரியா. அப்ப சகரியாவோட அப்பா பேர் என்ன? பரகியா. அப்போ பரகியாவின் குமாரனாகிய சகரியாவை டேஸ் டேஸ் நடுவே கொலை செய்தார்கள். தேவாலயத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே. 55. பூமியின் மேல் சிந்தப்பட்ட நீதிமான்களின் இரத்த பலிகள் எல்லாம் யார் மேல் வரும்படியாக இப்படி செய்தாங்க? வேதபாரகரும் பரிசேயரும் தங்கள் மேல் வரும்படியாக. யாருடைய இரத்த பலிகள்? நீதிமான்களின் இரத்த பலிகள் எல்லாம் தங்கள் மேல் வரும்படியாக இப்படி செய்தாங்க. சரி, அப்ப நீதிமான் என்று யாரை குறிப்பிட்டது? ஆபேல். 56. தீர்க்கதரிசிகளை கொலை செய்து தன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவள் யார்? எருசலேம். யாரை கொலை செய்து? தீர்க்கதரிசிகளை கொலை செய்து யாரை கல்லறிவாங்களாம்? தன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லறிவாங்க. தீர்க்கதரிசிகள்னா கொலை, அனுப்பப்பட்டவர்களை கல்லறிது யாரு? எருசலேம். 57. கோழி தன் குஞ்சுகளை தன் டேஸ் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்ளும், சிறகுகளின் கீழே. எது? கோழி. எதை? தன்னுடைய குஞ்சுகளை. 58. யாருடைய பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக்கொள்ள இயேசு மனதாயிருந்தார்? எருசலேம். யாருடைய பிள்ளைகளை? எருசலேமினுடைய பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக்கொள்ள யார் மனதாயிருந்தாங்க? இயேசு. 59. உங்கள் டேஸ் உங்களுக்கு டேஸ் விடப்படும். உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும்.
60. கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று சொல்லும் அளவும் என்னை காணாதிருப்பீர்கள் என்று யார் சொன்னாங்க? இயேசு சொன்னாங்க. யார் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்? கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று டேஸ் சொல்லும் அளவும் என்னை என்ன பண்ண மாட்டீங்க? காணாதிருப்பீங்க அப்படின்னு யார் சொன்னாங்க? இயேசு சொன்னாங்க. ஸோ மொத்தத்தில் 60 கேள்விகள் இருக்கு. ஒரு நாளைக்கு 10 கேள்விகள் வீதம் நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் 6 நாளைக்குள்ள முடிச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வாரம் சந்திக்கலாம். ஓகேவா? Thank you.